பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித வாழ்வின் ஊற்றும் உச்சமாகவும் அச்சாணியும் ஆணிவேராகவும் இருப்பது தேடல். நாம் எப்பொழுது நமது தேடலை நிறுத்துகின்றோமோ அப்பொழுது நாம் இறந்து விட்டோம் என்பது பொருள். காரணம், ஒரு மனிதனை இந்த சமூகத்திற்கு அடையாளம் காட்டுவதும் சமூகத்தில் அவனது தன்மையை நிலைநாட்டுவதும் அவன் கொண்டிருக்கும் தேடல்தான். மனித குல வரலாற்றில் யாரெல்லாம் ஒரு நதியைப் போன்று தொடர் தேடலில் ஈடுபட்டிருந்தார்களோ அவர்கள் தொடர்ந்து நினைவு கூறப்படுவதும், குட்டியைப் போன்று தேங்கி தேடலை நிறுத்தியவர்கள் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பதும் வரலாறு நமக்கு கற்றுத்தரும் பாடம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஏரோது இயேசுவை பற்றி நான் என்னவெல்லாமோ கேள்விப்படுகிறேனே, இந்த இயேசு என்பவர் யார் என்று இயேசுவை அறிந்து கொள்ள தேடுகிறான். ஏரோதனுடைய இந்த தேடலுக்கும் நற்செய்தியில் நாம் காணும் மற்றவர்கள் கொண்டுள்ள தேடலுக்கும் பாரதூர வித்தியாசம் உண்டு. உதாரணமாக, பாலன் இயேசுவை காண வந்த ஞானிகளின் தேடலில் உண்மை இருந்தது. அதனால் அவர்களால் இயேசு பாலனை கண்டு தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இயேசுவை காண மரத்தில் ஏறிய சக்கேயுவின் தேடலில் மனமாற்றம் இருந்தது. ஆதலால் அவர் இயேசுகளுடைய மீட்பை பெற்றார். இறந்த இயேசுவை தேடி கல்லறைக்கு ஓடிச் சென்ற மகதல மரியாள் தேடலில் அன்பு இருந்தது. அதனால் அவள் உயிர்த்த இயேசுவிற்கு முதல் சாட்சியாக மாற முடிந்தது. ஆனால் ஏரோதுவின் தேடலில் உண்மை, அன்பு, மனமாற்றம் இல்லை. மாறாக ஆணவமே இருந்தது. இத்தகைய ஆணவ தேடல் குறிக்கோளை அடைய ஒருபோதும் உதவாது. இத்தகைய தேடலைத்தான் சபையுரையாளர் வீணிலும் வீண், எல்லாமே வீண் என்கிறார்.
நாம் அனைவரும் விரும்பியோ விரும்பாமலோ தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்மில் சிலரது தேடல்கள் நமக்கு நிறைவை தருகின்றன, மகிழ்ச்சியை தருகின்றன. சிலரது தேடல் வெறுமையை, ஏக்கத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், நமது தேடலில் எப்போது அன்பு, உண்மை, மனமாற்றம் இருக்கிறதோ அந்த தேடலில் இலட்சிய தெளிவுகள் பிறக்கிறது. அந்த தேடல் சுப தேடலாக மாறுகிறது. இதற்கு மாறாக உண்மை, அன்பு, மனமாற்றமில்லாத தேடல்கள் நிறைவினை தராத தேடல்கள். இத்தேடல்கள் நிச்சயமாக வீணிலும் வீண், எல்லாம் வீண். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.